தலைவலியா, இருதய படபடப்பா, மூட்டு வலிகளா, உடல் பருமனா, sugar, bp தொந்தரவுகளா, கருப்பை பிரச்சனைகளா, மேலும் அனைத்து நோய்களுமின்றி ஆனந்தமாக வாழ அற்புதமான அக்குபஞ்சர் பயிற்சி வகுப்புகள். ஒரு நாள் பயிற்சி, அடிப்படை பயிற்சி, டிப்ளமோ மற்றும் மாஸ்டர் டிப்ளமோ பயிற்சிகள் சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் இன்று தினமும் காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை அக்குபஞ்சர் சிகிச்சைகளும் அளிக்கப்படுகிறது. தொடர்புக்கு healer M Gomathi, M I U, M D acu அவர்கள். Galaxy Health Education, number sixty B one, second Mookambigai Nagar, Ganapathi, Kovai. முன்பதிவிற்கு nine seven double eight four five one five four nine மற்றும் nine six nine double eight five double one two six.
வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மகேஸ்வரி மேம் வந்திருக்கிறாங்க ஆரணியிலிருந்து. அவங்க வந்து நம்மக்கிட்ட படிச்சுட்டு அவங்க உணர்ந்த விஷயங்களை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. வணக்கம்.
வணக்கம் மேம். வணக்கம். என்னுடைய பேர் மகேஸ்வரி, ஆரணியிலிருந்து வந்திருக்கேன். என்னுடைய தேடல் வந்து ட்ரீட்மெண்ட்காக தான் இருந்தது. அப்புறம் மேடம் வந்து ஆன்லைன் கிளாஸ்லாம் அவைலபிள் சொல்லி யூடியூப்பில் பார்த்தேன். அப்புறம் நாலஞ்சு பேர் சர்ச் பண்ணி பார்த்ததுல எனக்கு மேடமுடைய கிளாஸஸ் தான் பிடிச்சிருந்துச்சி. இங்கே ஜாயின் பண்ணி நான் இப்போ அட்வான்ஸ் டிப்ளமா வரைக்கும் முடிச்சிருக்கேன். எனக்கு என் குடும்பத்தாருக்கெல்லாம் இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். விரைவில் கிளினிக் வைக்கணும்னு விரும்புகிறேன். அதுக்கு மேடம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய மகளுக்கு வந்து ரெண்டாவது டெலிவரி, முதல் டெலிவரி வந்து சிசேரியன், ரெண்டாவது டெலிவரியும் சிசேரியன் சொன்னாங்க. அமெரிக்காவில் இருக்காங்க எங்கள் பொண்ணு. அங்கே போய் நான் கூட இருந்து இது போல் அட்மிட் பண்ணும்போது நீடெல்லாம் போடுறேன்னு டாக்டர்கிட்ட கேட்டேன். அவங்க போடுங்கன்னு சொல்லி பர்மிஷன் கொடுத்து போட்டு ஒன்றரை நாள் ட்ரீட்மெண்ட் பண்ணி இது நார்மல் டெலிவரி ஆயிடுச்சுங்க. அதனால் எங்கள் பொண்ணுக்கு எங்கள் குடும்பத்தாருக்கு எல்லாம் ரொம்ப திருப்தியாக இருக்குது. எனக்கு அக்குபஞ்சர் மருந்து இல்லாத மருத்துவன்றதுனால எனக்கு ரொம்ப இது பிடிச்சிருக்குதுங்க. நாலு பேருக்கு இதை பயனுள்ள முறையில் எடுத்துகிட்டு போகணுன்னு நான் விரும்புகிறேன். கேலக்ஸி கோமதி அம்மா அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க மேம். சரி, மகேஸ்வரி மேடம் பார்த்தீங்கன்னா பொண்ணு வந்து கன்சீவாக இருந்தாங்க. அப்போ அமெரிக்கா போயிட்டு அங்கே வந்து க இப்போ பார்த்தீங்கன்னா நார்மல் டெலிவரிக்கு கூட நிறைய அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்குது. டாக்டரோட பர்மிஷன் கேட்டுட்டு அவங்க முன்னாடியே வந்து நார்மல் டெலிவரி பாயிண்ட்ஸ் எல்லாம் நல்லா ப்ரெஷர் பண்ணி விட்டுருக்குறாங்க. பண்ணி விட்ட உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே வந்து பொண்ணுக்கு அழகாக நார்மல் டெலிவரி ஆயிடுச்சு. அங்கே இருக்கிற டாக்டர்ஸே வந்து ஆச்சரியமாக, அடே பரவாயில்ல இவ்வளோ இதாக இருக்குது, நா நார்மல் டெலிவரிக்கெல்லாம் பாயிண்ட்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் வந்து ஆச்சரியமாக பார்த்தாங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நார்மல் டெலிவரி ஆகிறதுங்கிறது இன்றைக்கி ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்குது. இன்னும் இதெல்லாம் நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்குது. அப்போ அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நல்லா அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா நார்மல் டெலிவரி ஆகும். எளிமையாக வலி இல்லாத சுகப்பிரசவத்துக்கும் கூட நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. இதெல்லாம் இன்னும் நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்குது. அப்போ அந்த பாயிண்ட்ஸை வந்து தெரிஞ்சுக்கிட்டு மசாஜ் பண்ணி விட்டால் அவ்வளோ அருமையாக வந்து நார்மல் டெலிவரி ஆகும். உங்களுக்கும் கிளாஸஸ் படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா வகுப்புகளுக்கு உண்டான அட்மிஷன் நடந்துட்டு இருக்குது. கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளோட கிளினிக் காலையில் ஆறு மணிலேருந்து நைட் ஒம்பது மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. இதில் acupuncture, yoga, Don therapy, cupping therapy, பாத மசாஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட் ரெஃப்ளெக்ஸாலஜி, இந்த மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து பண்ணுறோம். அப்போ அதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு எளிமையாக வர வலிகள் எல்லாமே சரியாகும். நீங்கள் வந்து கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரில் வந்து பார்க்கலாம். பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ், இந்த ரத்த குழாய்கள் அடைப்பெல்லாம் இருந்ததுன்னா அதை அடைப்பு எடுக்கிற மாதிரி அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் நிறைய இருக்குது. அந்த பாயிண்ட்ஸை சொல்லித்தரேன். இந்த பாயிண்ட்ஸை நீங்கள் ரெகுலராக மசாஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெரிகோஸ் வெயின்ஸ் இருக்குது, அல்லது ஹார்ட்டில் வந்து அடைப்புகள் இருக்குது, மூக்கடைப்பு, இந்த மாதிரி எந்த வகையான அடைப்பாக இருந்தாலும் அதை வந்து சரிப்படுத்த அதுக்கு காமனான பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்த அற்புதமான அக்குபஞ்சர் புள்ளியை இப்போ நம்ம பார்ப்போம்.
மணிக்கட்டு ரேகையோட சென்டருக்கு கொஞ்சம் கீழே இந்த இடத்துல குழி மாதிரி இருக்குது. அழுத்தி பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த இடத்துல ஹெச் செவன் அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்குது. இது ஹார்ட்டுக்கு எனர்ஜி பண்ணும், ரத்த ஓட்டத்தை சீராக்கும். இப்போ அடைப்புகள் எல்லாம் இருக்குது அப்படின்னா நம்ம இந்த மாதிரி மசாஜ் பண்ணி விடணும். ஒரு நிமிஷம் கிளாக் வைஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் ஆன்டி கிளாக் வைஸ் பண்ணி விடுங்க. பண்ண பண்ண அடைப்புகள் வெளியேற ஆரம்பிக்கும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அதே மாதிரி இந்த கிரீஸ் ஆரம்பிக்கிற இடத்துல கட் நம்ம கட்டை விரல் நேர் கீழே இந்த இடத்துல எல்யூ நைன் அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். இதையும் இந்த மாதிரி ஒரு நிமிஷம் clock wise anti clock wise ஒரு நிமிஷம் மசாஜ் பண்ணுங்கள். பண்ண பண்ண இரத்த குழாய்களை இது விரிவடைய வைக்கும். உள்ளே இருக்கிற அடைப்புகள் எதுவாக இருந்தாலும் எடுத்துரும். வெரிகோஸ் வெயின்ஸ் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது ஹார்ட்டில் அடைப்புகள் இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் இருந்தால் கூட வெளியில் தள்ளும்.
நம்ம காலில் பார்த்தோம்னா இந்த கணுக்கால் மூட்டு, உட்புற கணுக்கால் மூட்டுன்னு சொல்லிட்டு நம்ம கட்டை விரல் நேர் பேக் சைடு இருக்கும். இந்த மூட்டோட முன்னாடி பார்த்தோம்னா இப்படி காலை விரல் தூக்கி பார்த்தீங்கன்னா ஒரு குழி மாதிரி இருக்கும். இங்கே எஸ்பி ஃபைவ் அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி மசாஜ் பண்ணி விடுங்க. பண்ண பண்ண அடைப்புகள் எடுக்கும். எல்லா அடைப்புகளையும் எடுக்கக்கூடிய ஒரு அருமையான புள்ளி. பிளட் சர்க்குலேஷனை வந்து நல்லா தூண்டி விடும். அடுத்தது நம்ம காலில் ரெண்டாவது விரல் மூணாவது விரலுக்கு நேர் மேலே இந்த இடத்துல எஸ்டி ஃபார்ட்டி ஒன் அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். சென்ட்ரல் அழுத்தினாலே குழி இருக்கும். இந்த பாயிண்ட்டையும் இந்த மாதிரி மசாஜ் பண்ணி விடுங்க. பண்ண பண்ண அடைப்பு எடுக்கும். இரத்த குழாய்கள் இருக்கிற அடைப்புகள், வெரிகோஸ் வெயின்ஸ் எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய புள்ளி.
அடுத்தது நம்ம கால் சுண்டு விரல் நகைக்கண்ணோட ஓரத்தில் யூபி சிக்ஸ்டி செவன் அப்படிங்கிற கழிவுகளை வெளியேற்றக்கூடிய புள்ளி இருக்குது. இந்த பாயிண்ட்டையும் கடைசியாக மசாஜ் பண்ணி விடுங்க. அது ரத்த குழாய்கள் இருக்கிற அடைப்பு எடுக்கும். இது ஃபுல்லாத்தையும் வெளியே தள்ளிடும். இதையும் கிளாக் வைஸ் ஒரு நிமிஷம் பண்ணிவிட்டு ஆன்டி கிளாக் வைஸ் ஒரு நிமிஷம் பண்ணலாம். பண்ண பண்ண கழிவுகள் எல்லாத்தையுமே வெளியே தள்ளும்.
இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து நிறைய வரும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். Thank you.
நன்றி மேம்.